வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காதல் திருமணம் யாருக்கு நடக்கும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க, இந்த வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேரும் பண்ணுங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது காதல் தோல்வி, காதலால் பிரச்சனை, காதலால் துன்பங்கள் அப்படின்றத ஒரு வீடியோவோட போட்டிருப்பேன். அந்த வீடியோவை நிறைய பேர் புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவேன். சரிங்களா? அது ஏன் அப்படின்னா, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு தலை காதல் அப்படின்றது வேறு, காதல் வெற்றி என்பது வேறு. சரிங்களா? ரெண்டு பேரை வந்து காதலை ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி அது வந்து வெற்றின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த காதல் திருமணத்தில் போய் முடிஞ்சாதான் அது வந்து காதல் வெற்றியாக வந்து இருக்கும். சரிங்களா? இல்லைனா வந்து அது ஒரு வெற்றினே வந்து சொல்லிட முடியாது. அதற்கு பிறகு காதல் தோல்வி வேற, விவாகரத்து என்பது வேற. சரிங்களா? இதுக்கு எல்லாமே தனித்தனி வீடியோகள் வந்து செயல்படும். போன வீடியோவில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த காதல் பற்றி தான். சரிங்களா? இந்த காதல் வந்து அதாவது ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடம் சந்திரன், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா காதலை வந்து எடுத்துக்கிட்டு போவாங்க. இங்கே சுக்கிரனும் சம்பந்தப்படும், நான் அதை வந்து சொல்லலை. ஒரு முத்தம் கொடுக்கும் போதோ இல்லைன்னா கொஞ்சம் எல்லையை மீறும் போதோ ஏழாம் அதிபதி சுக்கிரன்லாம் வந்து செயல்படுவார். ஆனால் முழுக்க முழுக்க காதலை சரியாக எடுத்துக்கிட்டு போகிறது எது அப்படின்னா, அது வந்து ஐந்தாம் இடமும் சந்திரனுடைய நிலையும் தான். ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடம், சந்திரன் போன்ற கிரகங்கள் வீடுகள் வந்து ஏழாம் அதிபதி, ஏழாம் இடம் சுக்கிரன், இல்லைன்னா வந்து பெண்ணுக்கு வந்து செவ்வாய், இதுங்களோட சம்பந்தப்படும் போது மட்டும்தான் உங்களுடைய காதல் வெற்றியா காதல் திருமணத்துல போய் முடியும், அதாவது திருமணத்துல போய் முடியும். சரிங்களா? இந்த வித்தியாசத்தான் வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ நாம காதல் வாழ்க்கை காதல் திருமணத்தில் போய் முடிய, அதாவது திருமணத்துல போய் முடிய என்னென்ன கிரக அமைப்புகள் வேணும் அப்படின்றத இப்ப நாம பார்க்கலாம். ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து இருப்பது, ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பது, ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது, பரிவர்த்தனை பெற்றிருப்பது, ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டிருப்பது, சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது, நிச்சயமா வந்து அவங்க காதல் வயப்பட்டு காதல் வந்து திருமணத்துல போய் முடியும். சரி, இந்த கிரக அமைப்புகள்லாம் இருந்தாதான் வந்து காதல் செய்வாங்களா அப்படின்னா அது வந்து கிடையாது. ஒரு சில பேர்லாம் 2-3 மாசம் தான் காதலிப்பாங்க, காதல் திருமணம் வந்து சேர்ந்துப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நாள் காதலாக வந்து கருத முடியாது. சரிங்களா? அதாவது ஒரு ஐந்தாம் அதிபதியோட தசை நடந்து ஏழாம் அதிபதியோட புக்தி நடக்கும். ஸோ இல்லைனா ஏழாம் அதிபதியோட தசை நடந்து ஐந்தாம் அதிபதியோட புக்தி நடக்கும். அப்படின்ற பட்சத்தில் கூட அவங்க வந்து காதல் வயப்பட்டு உடனே வந்து காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும்.
சரிங்க, எனக்கு வந்து இன்னும் ஒரு சந்தேகம். அதாவது 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி ஏதாவது ஒருவர் தீய கிரகங்களா இருந்து ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருவர் பகை அப்படின்ற நிலைமையில சேர்ந்திருந்தால் கூட அவங்களுக்கு காதல் திருமணம் நடைபெறுமா அப்படின்னா, அவங்க போராடி சில நிலைமைகளில் காதல் திருமணம் செய்திருப்பார்கள். இவங்க சேர்க்கையோ பார்வையோ நிச்சயமா இருக்கும்போது கண்டிப்பா குருவின் பார்வையோ சுக்கிரனின் பார்வையோ இல்லைன்னா தனித்த புதனின் பார்வையோ நிச்சயமா இவங்களுக்கு வேணுங்க. அதாவது பாப கிரகங்கள் வந்து 5ஆம் அதிபதியாகவோ 7ஆம் அதிபதியாகவோ வந்து இவர்கள் வந்து சம்பந்தப்படும் போது நிச்சயமா சில நேரத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் மீறி வீட்டெல்லாம் எதிர்த்து காதல் திருமணம் செய்வாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அவங்க நல்லபடியாக குடும்பம் நடத்தணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, தனித்த புதனின் பார்வை, வளர்பிறை சந்திரன் இல்லைன்னா பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையெல்லாம் படும்போது நிச்சயமாக வந்து அவங்க காதலில் வெற்றி பெற்று வாழ்க்கையை சந்தோஷமாக எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரி, அப்பனா காதல் தோல்வி யாருக்கு ஏற்படும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? ஸோ அதுதான் வந்து முன்னாடியே வந்து சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதாவது காதலிக்கும் போது எந்தெந்த பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், காதல் வந்து தோல்வி அடையும் அப்படின்றத தான் வந்து முன்னாடி வந்து ஒரு வீடியோவை போட்டிருப்பேன். அதாவது காதலிக்கும் போதே சண்டை சச்சரவு வந்து ஒரு லவ் பிரேக்கப் ஆகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த வீடியோவை தான் வந்து முன்னாடி போட்டிருப்பேன். சரிங்களா? பட் அதை வந்து நிறைய பேர் வந்து ஒரு தெளிவான புரிதலே வந்து இல்லாமல் இருந்தீங்க. சரிங்களா? ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை அசெப்ட் பண்ணவே இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை வந்து பின் பண்ணியிருப்பேன். நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து இதற்கான தெளிவான விளக்கங்கள்லாம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு. சரிங்களா? இந்த வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல் வெற்றி, அதாவது காதல் வந்து திருமணத்தில் போய் முடிவதற்கான ஒரு எந்த மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் உதவி புரியுது அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவும். சரிங்களா? நான் வந்து அடுத்த வீடியோவில் இல்லைன்னா அடுத்த வீடியோ இல்லைன்னா இந்த மாதத்துக்குள்ளே ஒரு வீடியோ போட பார்க்குறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது ஒரு தலை காதல், ரெண்டு பேருமே காதலிக்கிறது. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும், இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் அந்த காதல் வந்து சக்ஸஸ் தான். சரிங்களா? அதற்கு பிறகு திருமணம். சரிங்களா? அந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் போய் முடியும். சரிங்களா? ஸோ அது வந்து எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது. அதற்கு பிறகு விவாகரத்து. சரிங்களா? விவாகரத்து பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இதை தவிர காதல் தோல்விக்கும் விவாகரத்துக்கும் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் வந்து இருக்குது அப்படின்றதையும் வந்து ஒரு வீடியோவை போடுறேன். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரீப்ளே கொடுக்குறேன். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.